இங்கே ஒரு மிஷின் இருக்குங்க. அந்த மிஷின் எப்படின்னு பார்ப்போம்.
இப்போ இந்த மிஷின் என்ன பண்ணுதுனாக்கா, ஒவ்வொரு தேங்காயும் எடுத்து சைஸ் வாரியாக பிரித்து ஒவ்வொரு பிரித்து போடுதுங்க.
எந்த லெவலில் அது it can sense
இது எப்படி ஃபிட் பண்ணுதுன்னு கீழே குனிஞ்சு பார்த்தேன்.
ரஃப்லி
அதாவது இந்த கண்ணாடியிலேருந்து நடந்து போவாங்க, பிடிச்சிட்டு போவாங்க, ஏறி போவாங்க இல்லைங்களா, அது மாதிரி இருக்குமான்னு பார்த்தேன்.
ஸோ எவ்வளோ 3 கேட்டகரி 4 கேட்டகரி பண்ணோம்னா நாங்கள் கான்ஃபிகர்
எனக்கு தெரிஞ்சு அது இல்லை. அப்படி இந்த சின்ன தேங்காய் வந்து ஃபிட் பண்ணிடுச்சுங்களா.
பண்ணோம். முடியாது.
ஃபிட் பண்ணி அதை எடுத்து என்ன பண்ணுதுனாக்கா, இந்த சைடு இதில் வைக்கணுங்க.
It's not இன்டர்ஃபேஸ் கிடையாது, ப்ரோக்ராமிங் மாதிரி not a configurable.
பிடிச்சிக்கிச்சு. நான் விழுகுமான்னு பார்த்தேன், விழுகலை. இந்த சைடு வச்சுதுங்களா, இப்போ வச்சுக்கோங்க.
நார் இருந்தது.
போட்டுருக்குங்களா? போட்டுருதுங்க.
ஆமாம்,
இப்போ வந்து சைஸ் வாரியாக பிரிக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன நம்ம ஒன்று பண்ணுவோம் இல்லைங்களா. இப்போ இந்த தேங்காயை எடுத்து மாற்றி வச்சுட்டு சின்ன தேங்காய் எடுத்து வைப்போம், சரிங்களா?
வண்டி கரெக்டான ஷேப்
அது கரெக்டாக ஃபிட் பண்ணுதானே.
இப்போது இந்த மிஷின் இருக்குங்களா,
அதான் அன்னைக்கு 3 ஃபிங்கர்ஸ் க்ளோஸ் ஆகும்போது சார் என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க
இது தரம் பிரிக்க தானே பார்க்குறானுங்க.
சார்? என்னன்னா அது ஆன் the கோல பண்ண முடியாது சார்.
சரி சரி.
அது போட்டோ எடுத்து சின்னதாக முடிவு பண்ணிருச்சு. இப்போ பீஸ் வரலன்னு கிடக்குது. அப்படிதான் ரன் ஆகும். இது டெமோ தான்.
இல்லை என்னன்னாக்கா, இப்போ என்னோட கேள்வி என்னன்னாக்கா, இப்போ வந்து இப்போ தேங்காய் வந்து ஒட்டுக்காக தான் கொட்டுவாங்க இல்லைங்களா? இப்போ பர்டிகுலர் பிரிக்கணும்னாக்கா நம்ம பார்த்து பிரிச்சிருவோம். அப்போ இதை வச்சு யூஸ் பண்ணும்போது எப்படி பண்ணுவாங்க சொல்றது புரியுதுங்களா?
இல்லை சார், இப்படி கொட்டுறீங்க, கொட்டும் போது அது பண்ணும், அது வேற.
ஆ ம்
நீங்க கையில பிரிக்கும் போது கண்டிப்பா பண்ணாது. நீங்க வேணா ஹோல் வேணா மாத்தி மாத்தி வச்சுக்கோங்க, அது பிக் பண்ணும்.
சரி
பெருசு பெருசு நீங்க மாத்தி வச்சா பிக் பண்ணும், அது நடக்கும். ஆனா ஒரு சைக்கிள் ரன் ஆகும் இன்டர் பண்ணீங்கன்னா அதுக்கு தெரியாது.
அது என்னன்னா முதல்ல ஃபோட்டோ எடுத்துட்டு
சரி சரி.
அப்புறம் பண்ணும்
அது பிரகாரம் தான் பண்ணும். அது ஒரு வாட்டி ஃபோட்டோ எடுத்துட்டு அது எங்க எங்க பார்த்துட்டு பண்ணுது.
பார்த்து. ஆமா, அப்புறம் அதுக்கு தெரியாது இல்ல,
நீங்கள் நடுவில் மாற்றி வச்சிங்கன்னு பண்ணும்போது அதுக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஃபோட்டோ ஒரிஜினல் ஃபோட்டோ வச்சு தான் அது பண்ணுது.
அதை நம்பிக்கையில் போனா மாறி இருக்காதுன்ட்டு. பட் நம்ம மாத்தணும்னு அவருக்கு தெரியாது இல்லைங்க.
ஓகே ஓகே.
நம்ம டெஸ்ட் பண்ணுறது ட்ரை பண்ணுறோம், அது வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அது பண்ணுது.
அதான் மாற்றி பார்த்தேன், எடுக்குதான்னு பார்த்தேன், அதை எடுக்கலை.
நடுவில் எடுக்காது. ஏன்னா இப்போ ஃபோட்டோ எடுத்துட்டு அது பண்ணுது போல இருக்குது. நடுவில் மாற்றினீங்க, நான் ஃபோட்டோ எடுத்துச்சுல, இப்போ 2 தேங்காய் போட்டுச்சு, அப்புறம் நீங்கள் மாற்றினீங்கன்னா அதுக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து ஆரம்பத்தில் எடுத்த ஃபோட்டோ வச்சு தான் பண்ணுது அது.
இல்லை ஒரு தேங்காய்க்கு வந்து ஒரு ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் ஆகுது இல்லைங்களா?
இல்லை அது ஸ்பீட் மாற்றிக்கலாம்னு சொல்லி போட்டுருக்கு பாருங்க.
அதுல போட்டிருக்கு பாருங்க சார்,
ஸோ ஒரு செகண்டுக்கு 4 செகண்டுக்கு கூட ஒரு தேங்காய் எடுக்கலாம்.
எடுக்க முடியும். இப்போ என்னன்னா சார், நான் இதை வந்து ஃபுல் ஸ்பீட்ல மூவ் பண்ண வச்சுக்கோங்களேன்,
இப்போ அங்கே போட்டுருக்கு பாருங்க,
சரிங்கண்ணா.
நீங்க வந்து இப்போ மாத்துனீங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணா கை போயிடும்.
கை அடிச்சு கை அடிச்சு
ப்ளஸ் என்னோட மொத்த ரோபோட்டுமே நவுந்துரும். ஏன்னா கிரவுட்டிங் பண்ணாத நான் புல்லட் போட்டு கிரவுட் பண்ணால் அது ஸ்டிப் பண்ணிக்கும். அதனால
4 செகண்டுக்கு ஒரு தேங்காய், 4 செகண்டுக்கு ஒரு தேங்காய் எடுக்கிற மாதிரி இருக்குதாங்க பாருங்க போட்டுருக்கு.
Okay okay okay.
இது எப்படி சார் தரம் பிரிக்கிறதுனா அந்த சைஸ்?
இப்போ நாங்கள் தேங்காய் வந்து நான் இடையில மாற்றி வச்சுட்டேன்.
ஃபீல் பண்ணும் இல்லைங்களா?
அது எப்படி பிரிக்குதுன்னு செக் பண்ணி பார்த்தேங்களா, அது பிரிக்கலை. ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணிருமாம்மா, பார்த்துக்குங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து 1000 தேங்காய் வந்து பிரித்து எடுக்குங்களாமா. அந்த நேரத்தில் நம்ம கையை நான் இப்போ இன்ட்ரோட கொடுத்த மாதிரி என் கை கொடுத்தேன்னா அண்ணா
4 செகண்ட், 4 செகண்டில் தேங்காய் எடுப்பான்.
ஆ பாருங்களேன், வாங்க இன்னும் நிறையா இருக்குது, என்னென்ன நம்ம பார்த்துருவோம். சரிங்களா, வாங்க.